ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் விஸ்வாமித்திர மகரிஷி போற்றி. பாம்பாட்டி சித்தர் போற்றி. 18 சித்தர்கள் போற்றி போற்றி. ஐயா, இல்சபை வந்து என் இல்லம் அமர்ந்ததற்கு, சபை நடத்தியதற்கும் மிக பணிவான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று சிவகூரை உள்பீடத்திற்கு அனுமதித்த வாலை சித்தர் ஐயாவுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று ஆரத்தி டைமில் சிவலிங்கத்தில் சிவமகா வாலை சித்தரை எனக்கு காண்பித்ததற்கும் என்னுடைய நன்றிகளை, கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் ஐயா.
என்ன சொல்லுங்க, நல்லா சொல்லுங்க.
இன்னைக்கு சிவலிங்கத்தில் வாலை சித்தர் தெரிஞ்சுது எனக்கு.
பார்த்தியா? அதுக்கு முன்னாடி என்ன சொன்னீங்க அகத்திய பெருமான்ட்ட?
ஞாபகம்.
அதுக்கு முன்னாடி பேர் தான் சொல்லி நன்றி சொல்லியிருந்தீங்களோ?
ஆமாம்.
சற்சங்க நிகழ்வு நிகழ்த்தியதற்கு நன்றி, இல் சபை வந்து நிகழ்த்தியதற்கு நன்றி தெரிவித்த நிலை.
அப்படியா? ஓம் அகத்தீசாய நமக.
சிவகாருண்ய நிலை, சிவ அற்புத ஆற்றல்கள் பரந்தோடி வருகின்ற அற்புதமான நிலை. அந்நிலை கொண்ட சபைதனிலே சீடராக, நற்சீடராக, பெண் சீடராக அமைந்த பொழுதும் இச்சமூகம் அதில் தைரியமாக அற்புதமாக ஒரு சற்சங்க நிகழ்வுதனை ஒரு சபையிலிருந்து ஏற்று நிகழ்த்துவதற்குரிய ஒரு உத்வேக தைரியத்தோடு அனுமதி பெற்று ஆற்றலாய் தன் இல்லமதில் நடந்தேறிய அத்தகைய சற்சங்க நிகழ்வு என்பது அரிதான நிலையென்றே அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
இக்கலியுகத்தில் நடந்து கொண்டிருக்கும் கலியுகத்தில் எவரை பற்றியும் அவர்கள் சிந்தையிலிருந்து எழுகின்ற வார்த்தைகளை உதாசீனப்படுத்தி பின்னுக்கு தள்ளி இறையே உரைக்கின்ற வார்த்தையே என்று எண்ணி இறைவந்து அமர்ந்து நடத்துகின்ற சற்சங்கமே என்னும் நிலைக்குள் இருந்தும் பிரபஞ்ச மகாசபையே உயர் உன்னத நிலை கொண்ட சபை கலியுகம் அதில் என்றுணர்ந்து நடந்தேறுகின்ற அந்நிலை என்பது கலியுகத்தில் அரிதான நிலையென்றே அகத்தியன் யாம் நல்ல ஆசி வழங்குகிறோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆற்றலாக நடந்தேறிய நிலைகளில் அகத்தியன் உரைத்தோம், ஆசிகளை உரைத்தோம். இணையாக துணையாக உமக்கும் இருந்து உம் மழலையர்க்கும் வாலை சித்தனுடைய அத்தகைய அனுமதியின் பால், கட்டளையின் பால், அன்பு கட்டளையின் பால், அகத்தியனுடைய அற்புதமான ஆசிகளின் பால் உம்மோடு இருந்து அச்சற்சங்க நிகழ்வில் ஒன்றாக பணிபுரிந்த சீடர்கள் யாவருக்கும், அவரவர்களுடைய இல் சபை சகாக்களுக்கும் மைந்தர்களுக்கும் அவரவர்கள் உறவாளர்களுக்கும் அகத்தியன் யாம் நல்லாசிகள் வழங்குகிறோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நற்பெரு நிலையாய் சித்தனோடு நற்பயணங்கள் மேற்கொண்டு சகடைதனை இயக்குகின்ற சகடைதனை யாம் இயக்கவில்லை, பாம்பாட்டி இயக்குகின்றான், சித்தகணங்கள் இயக்குகின்றன என்னும் நல் நம்பிக்கையோடு ஒன்றாக வந்து அச்சற்சங்க நிகழ்வுதனில் கலந்து கொண்டு ஆற்றல் பெற்று ஆசிகள் பெற்று ஒவ்வொரு ஆசிகளுக்குள்ளிருக்கக்கூடிய அர்த்த நிலைகளை உள்ளுக்குள் கண்டறிந்து வயதை மீறிய பக்குவ ஞானங்களை செவிமடுக்க கேட்டு வளம் வரும் அற்புதமான சிறார் சீடர்களுக்கும் அகத்தியன் நல்லாசி வழங்கி ஒன்றாக பயணிக்கின்ற சித்தனுடைய உறவாளர்களாக பூர்வஜன்ம புண்ணிய நிலைப்பாட்டு தொடர்பால் அவனுக்கு மைந்தர்களாக பிறந்து அற்புதமாய் அத்தலமதிலிருந்து அமர்ந்து சற்சங்க நிகழ்வோடு ஒன்றாக கலந்து இறை சுமக்கும் சீடர்களோடு இறை நூல் சுமக்கும் சீடர்களோடு ஒன்றாக பயணித்து வந்தமர்ந்து சற்சங்க நிகழ்வில் கலந்து கொண்டமைக்கும் அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி
ஓம் அகத்தீசாய நம.
உயர்நிலையாய் அத்தலமதில் நடந்தேறிய சற்சங்கம நிகழ்வு இனிவரும் காலங்களில் அதன் பிரதிபலிப்பு பிம்பங்கள் யாவும் அப்பகுதிகளில் எதிரொலிக்கும் என்ற அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உமை சார்ந்தோர், உமை நாடி வருவோர், உம்மோடு பணிபுரிவோர், உம்மோடு இணைவோர் யாவரும் சற்சங்க நிகழ்வு பற்றிய வினாக்கள் எழுப்பி உம்மிடமிருந்து விடைபெற்று சபை நாடி வந்தமர்கின்ற காலங்களும் வந்தேறுகின்றன என்ற அகத்தியன் நல்லாசி வழங்கி
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக ஒவ்வொரு கிளை சபைகளிலும் இதுபோன்று ஆற்றல் கொண்டு இல் சபை சீடர்கள் தளமதில் சற்சங்க நிகழ்வு நிகழ்த்துவோம் என்று அகத்தியன் நல் ஆசிகள் வழங்கி அருள் நலவள ஆரோக்கிய நிலையோடு இறையாற்றல் கொண்ட பொருள் வள நிலையோடு வளம் வர சரஸ்வதி கடாட்சமும் அற்புதமான பரந்தாமனுடைய சமேதராய் அமர்ந்திருக்கும் லட்சுமி கடாட்சமும் மிளிர்ந்துயர அகத்தியன் நல்லாசி வழங்கி அமர்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நம.